Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோதிட வித்வத் சந்திரசேகர் அவர்களின் அன்பான வணக்கம். 12 ராசிக்கான இன்றைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். 18-12-2018 விளம்பிய வருடம் மார்கழி மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஏகாதசி திதி இன்றைய தினம் நாள் முழுவதும் உள்ளது. இன்று வைகுண்ட ஏகாதசி. அனைத்து பெருமாள் கோவில்களிலும் அதிகாலை பொழுதில் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும். விஷ்ணு வழிபாட்டுக்கு உரிய நாள். ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பதற்கு உரிய நாள். இன்று சித்த யோகம். அஸ்வினி நட்சத்திரம் இன்றைய தினம் நாள் முழுவதும் உள்ளது. கன்னியா ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. அஞ்சா நெஞ்சம் கொண்ட மேஷராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. சந்திரனுக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது மிக மிக அனுகூலமான ஒரு அமைப்பு. குடும்பத்திலே பல இனிமையான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். நிச்சயதார்த்தம், திருமணம், சீமந்தம் போன்ற சுப காரியங்கள் சம்பந்தப்பட்ட பேச்சு வார்த்தைகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலே பணவரவு மிகுந்து காணப்படும். மிக மிக உற்சாகமாக செயல்படுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விதமான காரியங்களும் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரும். ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. இனிமையாக பேசும் தன்மை கொண்ட ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. மனதிலே தெய்வீக எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். பணவரவு மிகுந்து காணப்படுகின்றது. செய்யக்கூடிய தொழிலிலே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. நீண்ட தூர வெளியூர் பிரயாணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். புத்தி கூர்மையுடன் செயல்படும் தன்மை கொண்ட மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. பணவரவு மிகுந்து காணப்படும். அதே சமயத்தில் உங்களுடைய உடல்நலத்திலே சில சிறிய அளவில் சில பாதிப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். புதிய முயற்சிகளை சற்று கடினமான ஒரு சூழ்நிலைகள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகின்றது. சிந்தனை வளம் நிறைந்த கடகராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. பணவரவு மிகுந்து காணப்படுகின்றது. செய்யக்கூடிய தொழிலிலே நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். தொழில் சார்ந்த பல புதிய முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றியை ஏற்படுத்தி தரும். குறிப்பாக கூட்டு தொழில் செய்கின்றவர்களுக்கு மிக மிக அனுகூலமான ஒரு சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். நண்பர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய உதவிகள், ஒத்துழைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மனைவி வழி உறவினர்கள் மூலமாக ஒரு இனிமையான ஒரு சுப செய்தி இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கம்பீரமாக செயல்படும் தன்மை கொண்ட சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகின்றது. தொழிற்ஸ்தானாதிபதியான சுக்கிரனுடைய பார்வை உங்களுக்கு சந்திரனுக்கு வந்து ஏற்படுகின்றது. உங்களுடைய தொழிலே விசேஷமான ஒரு நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். பணவரவு மிகுந்து காணப்படும். நீதிமன்ற வழக்குகளே இதுவரை இருந்த தேக்க நிலைகள் மாறி உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகும். உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றியை ஏற்படுத்தி தரும். உடல் நலம் நன்றாக இருக்கும். மிகவும் சுறுசுறுப்பாகவும் சற்று உற்சாகமாகவும் காணப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. தந்திரமாக செயல்படும் தன்மை கொண்ட கன்னியாராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இன்றைய தினம் ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. மனதிலே தெய்வீக எண்ணங்கள் நிறைந்து காணப்படும். உங்களுடைய புதிய முயற்சிகளை சற்று தள்ளி போடுவது நல்லது. நீண்ட தூர வெளியூர் பிரயாணங்களையும் சற்று ஒத்தி போடுவது நல்லது. சற்று எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. விவேகத்துடன் செயல்புரியும் தன்மை கொண்ட துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு இனிமையான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகின்றது. குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள்ளே ஒரு இனிமையான ஒரு ஒற்றுமை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். நண்பர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய உதவிகள், ஒத்துழைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். பொருளாதாரம் பல மடங்கு வந்து அபிவிருத்தியாகும். செய்யக்கூடிய தொழிலிலே பணவரவு மிகுந்து காணப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பல புதிய சலுகைகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மன மகிழ்ச்சிக்குரிய ஒரு அற்புதமான ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. வேகமாக செயல்படும் தன்மை கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரணரோக சத்ரு ஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. குடும்பத்திலே ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்கள் சேர்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு இனிமையான உறவு முறை நீடிக்கும். நண்பர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய உதவிகள், ஒத்துழைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது.
மன உறுதியுடன் செயல்படும் தன்மை கொண்ட தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. உங்களுடைய இனிமையான வாய்ஜால பேச்சுக்களால் உங்களுடைய அனைத்து விதமான காரியங்களையும் நன்றாக சாதித்துக் கொள்வீர்கள். உங்களுடைய திறமை பல மடங்கு வந்து அபிவிருத்தியாகும். அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செயல்களை இன்றைய தினம் நீங்கள் வந்து செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய பேச்சிற்கு நல்ல மதிப்பு மரியாதை வந்து உருவாகும். குடும்பத்திலே ஒரு அலாதியான ஒரு இனிமையான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். கண்ணியத்துடன் திகழும் மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. மனதிலே ஆன்மீக எண்ணங்கள் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். சிலருக்கு கோவில் திருப்பணிகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்து ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலிலே பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. கற்பனை திறன் கொண்ட கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சாதகமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகின்றது. பணவரவு மிகுந்து காணப்படுகின்றது. செய்யக்கூடிய தொழிலிலே நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். மனதிலே தெய்வீக சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். சிலருக்கு கோவில் திருப்பணிகள் செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து செயல்படும் தன்மை கொண்ட மீனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. பங்குச்சந்தையிலே மிகப்பெரிய ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. எடுத்த காரியங்கள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றிகரமாக வந்து நிறைவேறும். குடும்பத்திலே மூத்த சகோதரர்கள் மூலமாக மிகவும் அனுகூலமான பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மேலும் நாளைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள மினாலிகா தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.